ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து thirukarukavur கோயில் தான் பார்க்க போகிறோம். குழந்தை பேருக்காக மக்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு வருகை தர்றாங்க. இந்த கோயிலை கும்பிட்டா குழந்தை கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுதான் வந்து அந்த thirukarukavur கோயிலோட உள்ளார போகிற அந்த நுழைவாயில். இந்த நுழைவாயில் உள்ளார போனீங்கன்னா கோயிலை போய் நீங்கள் சென்றடைஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்ல விரிவான நல்ல அகலமான சாலைகள் இருக்குது. ஸோ இதுதான் தராசு. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு பக்கத்தில் குழந்தையும் இன்னொரு பக்கத்தில் பழத்தையோ இல்லை காசுகளையோ வச்சு இந்த தராசில் வந்து தங்களோட நேர்த்தி கடனை வந்து சமர்ப்பிப்பாங்க. ஸோ அந்த தராசு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த தூண்கள்லாம் பாருங்கள், நல்லா அழகிய வேலைப்பாடுகளுடன் இருக்குது. ஸோ thirukarukavur கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய மண்டபம் மாரி கட்டியிருக்காங்க. அழகிய வேலைப்பாடுடன் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கவுண்டரு. அங்கே தான் நீங்கள் அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்கான பணம் கட்டி நீங்கள் அர்ச்சனை சீட்டுலாம் வாங்குவீங்க. மேலும் நேர்த்தி கடனே அதை தான் பண்ணுவாங்க. மேல் கோபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக அந்த தாமரை இதழ் போல் பண்ணியிருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இப்போ நம்ம வெளியில் வாசலில் போயிட்டுருக்கோம். வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிற்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. வெளிப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் கமலாலயம் கோயில் மாரி ஒரு பெரிய கோயில் ஒன்று, குளம் ஒன்று இருக்குது. கமலாலயம் குளம் மாரி ரொம்ப அழகான குளம். பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமை நிறத்தில் அழகாக இருக்குது. அது நடுவில் ஒரு சின்ன கோயில் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரம்மியமாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோபுரம். கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வேலைப்பாடுகளுடன் கூடிய கோபுரமாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுடைய சிலைகள் வந்து அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. கும்பகலசம் மேலே இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் கடவுள்கள் வந்து இருக்காங்க. ஸோ சிவசிவ அப்படின்னு எழுதியிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோபுரம். அதாவது அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் எப்படி தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக மாறுனுச்சோ அதுமாரி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் மாரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம நல்லா வியூ பண்ணி அதை நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்கும்பொழுது அந்த வேலைப்பாடுகள் அருமையாக நமக்கு தெரியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர் செய்கிற இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த thirukarukavur கோயில் பக்கத்துலேயே தேர் செய்கிற இடம் இருக்குது. தேரோட அடிமனையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது தேர் செய்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளுடைய உருவத்தையும் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து 10 தலை இருக்கிற மாரி இருக்குது. அது எந்த கடவுள்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு கடவுள், அதுக்கப்புறம் பிள்ளையார் நல்லா தெரியுது. பிள்ளையாருக்கு அப்புறம் அந்த காளை மாடியில் இருக்கக்கூடிய கடவுள் அவங்க நிற்கிறாங்க. முருகர் இருக்கார். முருகருக்கு அடுத்தது ஒரு கடவுள் இருக்கார். இதேமாரி நல்லா சரஸ்வதி இருக்காங்க. சரஸ்வதிக்கு அப்புறம் லிங்கத்தை வந்து இந்த பாம்பு வந்து குடைபிடிக்கிற மாரி இருக்குது. ஸோ அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய தேர் வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க. அது இந்த கோயில் தேரா இல்லை பக்கத்து கோயிலுக்கு செய்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ ஒரு 10, 15 ஆட்கள் வந்து எப்போதும் தேர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. 3 தேர் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேபி 10 பக்கத்து ஊர் தேருக்கெலாம் இவங்க தான் வந்து செஞ்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது அந்த தேர் செய்கிற இடம். இப்படி தான் தேர் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம அது மூலியமாக நம்ம பார்த்துக்கிட்டோம். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னாக்கா, போயிட்டு அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கிட்டு போய் அம்பிகை போய் கும்பிட்டு அவங்க வந்து அவங்க நெய் தருவாங்க. அந்த நெய்யை வந்து இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு தூங்கணும். மூணாவது வந்து ஒரு 6 மாதத்துக்கு அந்த நெய் சாப்பிட்ற அளவுக்கு எந்த நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாது, மாமிசம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதேமாரி நீங்கள் 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அது முடிஞ்ச பிறகு தொட்டிலில் வேண்டதாக நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்ட பிறகு அங்கே தொட்டில் வந்து இருக்குது. அந்த தொட்டிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனை வந்து 300 ரூபா 350 ரூபாயோ வாங்குறாங்க. அந்த தொட்டிலை கொண்டு போய் போட்ட பிறகு அந்த தொட்டிலை வச்சு அந்த அக்ரஹாரத்தை சுற்றுற மாரி அந்த கோயிலை ஒரு சுற்று சுற்றுறாங்க. அந்த தொட்டிலே வச்சு சுற்றுறாங்க. சுற்றி முடித்த பிறகு மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு அந்த தொட்டில் வந்துடுது. ஸோ இதேமாரி தான் வந்து மக்கள் வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க thirukarukavur கோயிலில். thirukarukavur கோயில் வந்து குழந்தை வரத்துக்காக உள்ள பிரசித்தி பெற்ற கோயில். இது கும்பிட்டா வந்து குழந்தை வரம் கிடைக்குது அப்படிங்கிறது மக்களோட ஐதீகம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து கலை நயத்தோட அந்த கோயிலை வந்து படப்பிடிப்பு செஞ்சதுனால பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இது போன்ற அருமையான தகவல்களுக்கு MindLaugh சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம்.